எல்லோருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதத்தோட அறுவடை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி டிசம்பர் 1ங்க. மாடி தோட்டத்தில் இருக்க காய்கறிகள்லாம் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்க போகிறோம். மழை கொஞ்சம் விட்டுருந்தது, அதனால் மாடிக்கு போய் கொஞ்சம் காய்கறிகளை பறித்து எடுத்துடலான்னு மாடிக்கு போயாச்சுங்க. காய்கறிகள் கொஞ்சம் நிறையவே இருந்தது, பறிக்காம விட்டால் எல்லாம் வீணாக போயிடும். தொடர்ந்து மழையும் பேஞ்சிட்ருக்கு, அதனால் இன்றைக்கி காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணி எடுத்துடலாங்க. மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூசணிக்காய் தான் முதல் அறுவடைங்க. இந்த காய் என் மாடி தோட்டத்திலே இப்போ தான் காய்ச்சிருக்கு. இது வரைக்கும் நான் பூசணிக்காயெலாம் நான் ட்ரை பண்ணதே கிடையாதுங்க. ஆடி மாதம் போட்டேன், அது ரொம்ப நாள் கழித்து காய் எடுத்து இப்போ தான் இந்த காய் நல்லா நமக்கு அறுவடைக்கு தயாராக இருக்குது. காய் பெருசாகும்னு விட்டு பார்த்தாங்க, பெருசாகலை, அதே சைஸ் தான் இருந்தது. அதனால் அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய். சுண்டக்காய் ஒரு குடும்பத்துக்கு தேவையான காய்கள் இந்த செடியில் எனக்கு கொடுத்துருதுங்க. ஒரே ஒரு செடி தான் வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு செடியும் சின்னதாக வளர்ந்துட்டுருக்கு, ஆனால் அதில் காய்கள் இல்லை. இன்றைக்கி இந்த காயை பறித்து எடுத்துக்கலாம். கையில் பறித்து எடுத்த முடியலைங்க, அதனால் கத்திரிக்கோலை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சுண்டைக்காயில் வத்த குழம்பு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த சுண்டைக்காய் கசப்பே இல்லாமல் இருக்குது. ஏன்னா இதை பிஞ்சிலே பறித்து நம்ம குழம்பு வச்சிடறோம், அதனால் இது கசப்பே இல்லைங்க. சுண்டைக்காய் நல்லா முத்த விட்டு அதை அறுவடை பண்ணி சமைச்சாதான் நமக்கு கசப்பு அதிகமாக இருக்கும். பிஞ்சிலே அறுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கசப்பே இருக்காதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் மாடி தோட்டத்தில் எப்பவும் இருக்கக்கூடிய காய் தான். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கத்திரிக்காய் அறுத்துட்டு இன்னொரு வாட்டி ஒரு தடவை அறுவடை பண்ணி எடுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா செடிகளையும் நான் கட் பண்ணி விட்டுற போகிறேங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு காய்கள் இன்னும் நிறைய கிடைக்கும். இப்போ காய்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளை கத்திரிக்காயில் காய்கள் இருக்கான்னு பார்க்குறேன், ஆனால் பிஞ்சு ஒன்றே ஒன்று தான் இருக்குது, காய்கள் எதுவும் இல்லை. ஏன்னா இதுக்கு வெள்ளை கத்திரிக்காவும் இப்போ தான் கட் பண்ணி விட்டு பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த வரி கத்திரிக்காவும் முள்ளு கத்திரிக்காவும்லாம் இனிமேல் தான் நான் கட் பண்ணி விட்டுற போகிறேன். ஏன்னா காய்கள் நிறைய பறிச்சாச்சு, இதுக்கு மேலே அதால் கொடுக்க முடியாது. ஒன்று கட் பண்ணி விட்டுறணும், இல்லைன்னா வேறு செடிகள் தாங்க நடவு பண்ணணும். வேறு செடிகளும் நான் நடவு பண்ணி வச்சுருக்கேன். அந்த செடிகள் வந்துருச்சுன்னா இந்த செடிகள்லாம் எடுத்துருவேங்க. அது வரைக்கும் இது நமக்கு காய்கள் கொடுக்கறது கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு விட்டு வச்சுருக்கேன். வரி கத்திரிக்காவும் கொஞ்சம் நிறையாவே இருந்ததுங்க, எல்லாத்தையும் அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். முள்ளு கத்திரிக்காயிலும் கொஞ்சம் காய்கள் இருந்ததுங்க. முள்ளு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நான் விதைக்கு காய் விடவே இல்லைங்க. அப்பப்போ நான் விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் மறந்து போயிடுறேன். காயை நான் பறிச்சிடுறேன். முள்ளு கத்திரிக்காய் விதை பார்த்திங்கன்னா என்கிட்ட இல்லைங்க. அதனால் அதுவும் இந்த கத்திரிக்காய் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட விதைகள் எனக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்த தடவை கண்டிப்பாக ஒரு காயை நான் விதைக்காக விட்டுறணும்னு நினைக்கிறேங்க. காய்கள் அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்ததுங்க, எல்லாத்தையும் தேடி தேடி பறித்து எடுத்துட்டேன். மூக்குத்தி அவரை இந்த வாட்டியும் ஒரு கையளவுக்கு தான் கிடச்சிதுங்க. செடி நிறைய படர்ந்து வருது, ஆனால் காய்கள் இது கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குது, அது ஏன்னு தெரியல. அப்புறம் பாகற்காய் ஒன்று இருந்ததுங்க, மிதி பாகற்காயும் இருந்தது, அதையும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு ஒரு செடி இருக்குங்க. அதனால் போகிற இடம்லாம் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் பார்த்து பறித்து எடுத்துக்கிறேங்க. மிதி பாகற்காயும் இருந்தது, அதையும் பறித்து எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இது உஷாராக பார்த்து பறிக்கணும், இல்லைன்னா இந்த காயெல்லாம் நமக்கு முத்தி போயிடும்.
மாடிக்கு வரும்போதெல்லாம் எந்தெந்த செடியில் என்னென்ன காய்கள் இருக்குதுன்னு நான் பார்த்து வச்சுப்பேங்க. மழை பெஞ்சதுனால தரை ரொம்ப ஈரமாக இருக்குது, பாசை பிடிச்சி வழுக்கிற மாதிரி இருக்குது. 2 நாள் கழித்து அறுவடை பண்ணிக்கலான்னு பார்த்தா ஆனால் காய்கள் நிறையா இருக்குங்க, முத்தி போயிடும், வேஸ்ட்டாக போயிடுறனால நான் இன்றைக்கே அறுவடை பண்ணி எடுக்கிறேன். மூக்குத்தி அவரை அங்கங்கே ஒன்று ஒன்று தெரியுதுங்க. கண்ணுக்கு தெரியும் போது தான் அதை பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது சாம்பாரில் போட்டு வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இதை பொரியல் பண்ணுற அளவுக்குலாம் எனக்கு காய்கள் இது கொடுக்கல. ஏன்னா அப்பப்போ பறிக்கும் போது ஒரு கையளவு தான் எனக்கு கிடைக்கிது. அதனால் நான் இதை பறித்து சாம்பாரில் போட்டுருவேங்க. எல்லா காயும் கலந்து சாம்பார் வச்சுருவேன். கோவக்காயில் ஒரு 3 காய் இருந்ததுங்க, அதையும் பறித்து எடுத்துக்கிறேன். நான் எப்பவும் பார்த்திங்கன்னா எந்த காய்கறிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குதோ அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து சாம்பாரில் போட்டு வச்சுருவேங்க. கோவக்காய், இந்த மூக்குத்தி அவரை, அப்புறம் ஒரு 3 வெண்டைக்காய் கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றா சேர்த்து சாம்பாரில் போட்டுருவேன். இது பார்த்திங்கன்னா நெய் மிளகாய். நெய் மிளகாயில் இந்த தடவை காய் எனக்கு நிறைய கொடுத்துருக்கு. விதைகளும் சேமித்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக எல்லாேருக்கும் நான் ஷேர் பண்ணுறேங்க. நெய் மிளகாய் ஒரு மிளகாய் போட்டாலே சாம்பார் சும்மா கம கமன்னு இருக்குங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இதை மாதிரி நெய்யே ஊற்றாமல் ஒரு சாம்பார் நெய் வாசனை வருமானு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் நெய் மிளகாய் செடியை வளர்த்து அதை சமைச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது தெரியும். இது காந்தாரி மிளகாய். காந்தாரி மிளகாயில் ஒரு கையளவுக்கு இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கிறேன். தேவையான அளவு அறுவடை பண்ணாலே போதுங்க. நிறைய அறுவடை பண்ணால் வீணாக போயிடும். அதனால் ஒரு 2 நாளைக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து அந்த மிளகாயெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துப்பேன். இது ரொம்ப முக்கியமான அறுவடைங்க, ஸ்டார் ஃப்ரூட். இந்த செடி வச்சு இப்போ தான் காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு 2 காய் நான் அறுவடை பண்ணி எடுக்கிறேங்க. காய் நல்லா பழுத்து போச்சு, நிறம் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லோ கலரில் மாறினங்க. அப்படி மாறினா தான் இந்த காயை நம்ம அறுவடை பண்ணி எடுக்கணும். பச்சை நிறமாக இருந்தால் நம்ம அறுவடை பண்ணால் இது கசக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா பழுக்க விட்டு தான் எடுக்கிறேன். இன்றைக்கி 2 காய் எடுத்திருக்கேன், இன்னும் ஒரு 2 காய் இருக்குது. அதனால் அதுலேருந்து 2 காய் பறிச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளை பழம், இதில் ஒரு 3 காய் இன்றைக்கி பறித்து எடுக்கிறேங்க. ஏன்னா இது காய் நிறைய கொடுக்குதுங்க, ஆனால் காய் சின்னதாக இருக்குது. ஏற்கனவே ஒரு 7-8 காய் பறித்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு 3 காய் இருக்குங்க, அதையும் பறித்து எடுத்துக்கிறேன். இன்னமும் காய் இருக்குது, தேவையான போது பறிச்சுக்கலான்னு விட்டாச்சு. பாருங்களேன் எவ்வளோ காய்கள் எனக்கு கிடச்சிருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் கீரை இருக்குங்க, கீரையும் பறித்து எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை இந்த தொட்டியில் எப்போவுமே கீரை மாறி மாறி வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ மழை பெய்யறதுனால கீரை பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று நல்லா பெரிய சைஸில் செழிப்பாக வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பறித்தா நல்லா ஒரு கட்ட அளவுக்கு கீரை வந்ததுங்க. இதில் ஒரு அடுக்கு மல்லிப்பூவும் இருக்குது. இந்த கீரை நிறைய வர்றதுனால அந்த மல்லிப்பூ செடி சரியாக வரமாட்டேங்குதுங்க. நானும் பார்க்குறேன் இந்த கீரையை எப்படியாவது எடுத்துடலான்னு. ஆனால் எடுத்து பிடுங்கி போட்டாலும் மறுபடியும் இந்த தொட்டியில் கீரை வந்துடுதுங்க. இது வந்து நல்லா குண்டு குண்டாக பூக்கக்கூடிய மல்லிங்க.
செடி நல்லா பெருசாக வரக்கூடிய மல்லி. இந்த கீரையினால் அது செடி சரியாக வரமாட்டேங்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காயில் ஒரு 3 வெண்டைக்காய் கிடச்சிது, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த வெண்டைக்காய் செடியெல்லாம் எப்போயோ போட்டதுங்க, காய்கள் வந்துக்கினே இருக்குங்க. பாருங்கள், ஒரு இலையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் காய் மட்டும் வந்துடுது. அதில் ஒரு 3 காய் இருந்தது, பறித்து எடுத்துக்கிட்டேன். அங்கங்கே ஒரு சில கீரைகள் இருந்ததுங்க, அதையும் பறித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் பூவும் பறித்து எடுத்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், சுண்டைக்காய், கத்திரிக்காய், மூக்குத்தி அவரை, பாவக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், அப்புறம் மாதுளைப்பழம், ஸ்டார் ஃப்ரூட், கீரை, பூக்கள், இவ்வளோ அறுவடைங்க நமக்கு மாடியில் கிடச்சிருக்கு. மாடி தோட்டத்தில் காய்கறிகளை நஞ்சு இல்லாமல் வளர்த்து அதை நம்ம சாப்பிடும்போது அதோடய சுவையும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். போடாத காய்கறிகள்லாம் போட்டு நீங்கள் அதை விளைவிச்சு பாருங்கள். என் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல பூச்செடிகள் வச்சேன், அப்புறம் கீரைகள் வச்சேன், அப்புறம் காய்கறிகள் வச்சேன். இப்போ பழ மரங்களும் வச்சு பழங்களை பறிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.